நான் உங்கள் Uzhavar Sathish. நம்ம அறல் கழனியில் இருக்கோம். இன்றைக்கி நம்ம கழனியை சுற்றி பார்க்குறதுக்காக ரெண்டு பேர் வந்து சென்னையிலேருந்து வந்திருந்தாங்க. அவங்க வாங்க, அவங்க யார், அவங்க நம்மக்கிட்ட என்ன கற்றுக்கிட்டாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து பேசலாம். அண்ணா வணக்கம்ண்ணா, அவங்க உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
வணக்கம், என் பேர் ஜெயபாலன். நான் ஒரு ex serviceman, air force retired. நான் தற்சமயம் இயற்கை விவசாயம் பண்ணணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன். அது திருத்தணி பக்கத்தில் எங்களுடைய சில நிலங்கள் இருக்குது. அதுக்கு என்னுடைய நண்பர் ஏழுமலை சார் வந்து இவரெல்லாம் ஃபேக்கல்ட்டியாக ஒர்க் பண்ணி எனக்கு கொஞ்சம் பழக்கம் ஆனாங்க. இவரும் இயற்கை விவசாயம் பண்ணுறாரு, இந்த ஊர் பக்கத்தில் தான் இருக்காங்க. ஸோ இவங்க ஒரு அறிமுகம் கொடுத்தாரு. திரு சதீஷ் ராம் அவங்களுடைய அனுபவத்தை வந்து ஷேர் பண்ணாங்க. ஸோ அவர் வந்து அந்த அவருடைய யூடியூப் வீடியோஸ்லாம் வந்து நாங்கள் பார்த்தோம். எங்களுக்கு ஒரு பயங்கர எனர்ஜெட்டிக்காக இருந்தது. தோ நாங்கள் 56+ நாங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணோம்னு நினைக்கிறோம் இயற்கை விவசாயம். ஸோ மிஸ்டர் சதீஷ் ராம் எங்களுக்கு கொஞ்சம் நிறைய ஐடியாஸ், அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையும் 10 இயர்ஸ் ப்ளஸ் எக்ஸ்பீரியன்ஸை எங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ எப்படி how to start from beginning, ஜீரோலேருந்து எப்படி வரணும் அப்படின்றதையும், ரெக்குயர்மெண்ட்டு, பப்ளிக்கோட requirement, natural things availability and how to marketing strategies, so இதெல்லாம் கொஞ்சம் சஜஷன் நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ நாங்கள் இதை வச்சு நான் கொஞ்சம் ஸ்டடி பண்ணிவிட்டு நாங்கள் இது பண்ணணும், முயற்சி பண்ணணும்னு நினச்சிட்ருக்கோம். ரொம்ப நன்றி.
ஓகேண்ணா. அண்ணா, இப்போ நீங்கள் வந்ததுலேருந்து உங்களுக்கு நான் உங்களுக்கு நிறைய சொல்லியிருக்கேன், என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன்.
ஓகே,
இதில் உங்களுக்கு எது யூனிக்காக தெரிஞ்சுது, அது மாதிரி இது மாதிரி யாரும் சொல்ல மாட்டாங்க அப்படின்ற விஷயம் நான் என்ன உங்களுக்கு சொல்லியிருக்கேண்ணா?
Well said. ஆக்சுவலாக அவங்க வந்து அவங்களுடைய ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து what is theory, what is ப்ராக்டிக்கல்ன்ற சில விஷயங்கள் இருக்குது இல்லைங்களா? நுட்பமான பகுதிகளை வந்து reality, what people are expecting, மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க, what is probable means labour issues, real sources, resources issues and ப்ராக்டிக்கலாக அதை பண்ணக்கூடிய அந்த சூழ்நிலைகள். ஸோ இதெல்லாம் பார்த்தாக்கா காஸ்ட் வைஸ் எப்படி அதை மேனேஜ் பண்ணுறதுன்ற ஒரு டிஃபிகல்ட்டி என்னதான் இருந்தாலும் நேச்சுரலாக பண்ணும்போது அதுக்கு டைம் ப்ராசஸ் எடுக்குது, லேபர் இன்டென்சிவ், மார்க்கெட்டிங் பண்ணுறதும் பல விஷயங்கள் இருக்குது, டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸ் இருக்குது, ரிசோர்ஸ் எப்படிருந்து வருது, அது நேச்சுரலாக இருக்கா, அது கெமிக்கலாக என்னன்றதெல்லாம் ஆராய்ஞ்சு இதெல்லாம் பார்க்கும்போது அது கண்டிப்பாக அது வந்து ஒரு காஸ்ட்லி திங்காக தான் அது தோணுது. ஸோ அப்போது அது தேவைப்படுற மக்களை அது போய் ரீச் ஆகுதா, அதுவும் ஒரு பெரிய இதுவாக இருக்குது. ஸோ இதெல்லாம் அவர் உடச்சி பேசினது வந்து அது கண்டிப்பாக எங்களுக்கு அது ஒரு பெரிய லேர்னிங் அது. ஸோ அதை வந்து நான் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணுன்ட்டு நான் ஃபர்தராக என் ஃபேமிலி மெம்பர்ஸோட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அதை நான் ப்ராக்டிக்கலாக இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கேன்.
ஓகே, நம்ம இயற்கை விவசாயத்தை பற்றி நம்மளும் உங்களுக்கு எல்லாமே ஷேர் பண்ணோம். உங்களுக்கு நிறைய நீங்கள் அதை கற்றுக்கிட்டீங்கன்னு சொல்கிறீங்க.
எஸ்,
இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக 100% யூஸ்ஃபுல்லாக இருக்குமா? உங்களால் சக்ஸஸ்ஃபுல்லாக இயற்கை விவசாயம் செய்ய முடியும் நம்பிக்கை வந்திருக்கா?
வெல் சைட். கண்டிப்பாக இயற்கை விவசாயம் பண்ண முடியுன்ற நம்பிக்கை இருக்குது. அந்த சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறதுக்கு உண்டான அந்த ஃபார்முலாஸ் பேலன்ஸ்டாக கொண்டு போக வேண்டிய சில நுட்பங்கள், ஸோ அதை எப்படி அணுகிறது, ப்ராக்டிக்கலாக அணுகிறதுன்ற சில விஷயங்களும் நீங்கள் கொடுத்துருங்களா. கண்டிப்பாக இயற்கை விவசாயம் நிச்சயமாக அது பண்ணுவோம். அதில் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிறதுக்கு உண்டான சில நுட்பங்களையும் நான் லேர்ன் பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கேன்.
Okay,
Thank you so much. அது நிறைய விஷயம் அவர் கற்றுக் கொடுத்துருக்காரு. ரியலி we feel அவருடைய அந்த யங் ஏஜினுடைய ஒரு ஃபுல் எனர்ஜியை வந்து எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு நாங்கள் கிரகிச்சுக்கிட்டதை நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிண்ணா. ஆனால் உங்களுக்கு எப்படி நடந்தது நீங்கள் என்ன பார்த்த அனுபவங்கள்?
சார், உங்களை நான் ஆற்காடு அரிசி திருவிழாவிலிருந்து நீங்கள் வீடியோலாம் போடுறீங்க, அது எனக்கு கொஞ்சம் உத்வேகமாக இருந்தது. எந்த நீங்கள் தொழில் மாடு பிடிச்சிட்டு வர்றது, கரும்பு ஆலை ஆட்டி கரும்பு எடுக்கிறது, வெல்லம் எடுக்கிறது, அதன் பிறகு எள்ளு, கடலை எண்ணெய், இதில் உண்மைத்தன்மையை வந்து எல்லாம் சொல்லிடுவீங்க. அதில் எதுவுமே ஐடென்டிட்டியாக பண்ண மாட்டீங்க. நேர்மை அப்படிங்கிற உண்மை, இந்த ரெண்டு தன்மையில் நீங்கள் வந்து எவ்வளோ தடைகள்லாம் இருக்குது, அதையும் மீறி இப்போ வந்து நீங்கள் பண்ணுறீங்க. அதனால தான் நாங்கள் சென்னையிலேருந்து வந்து உங்கள் மூலிமா நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டு உங்களை பின்பற்றினா நாங்களும் உங்களை மாதிரி ஒரு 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 சிறிதளவாவது நம்ம நேர்மையாக இந்த பிஸ்னஸ் பண்ணலாம்.
Yes,
அதுக்கு நாங்கள் எவ்வளோ பேர் பார்த்தோம். ஆனால் நீங்கள் தான் வந்து இன்றைக்கி இந்த இயற்கை விவசாயத்தில் பல போராட்டங்களை சந்தித்து அதில் வெற்றி அப்படிங்கிற ஒரு கொடியை பிடிச்சி நின்றுட்டு இருக்கீங்க. அதனால் இது நான் உங்களாண்ட அந்த அனுபவத்தை தெரிஞ்சுக்கினா நாங்கள் கொஞ்சம் நிலைக்க முடியும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் உங்களை வந்து கேட்டு இந்த பல அனுபவங்களை நீங்கள் எதுவுமே மறைக்காமல் சொன்னீங்க சார்.
எஸ் எஸ்,
அதனால் மிக்க மிக்க நன்றி. நீங்களும் இந்த தொழிலை மென்மேலும் வளரணும், அதான் சார் நான் விரும்புகிறேன். நன்றிங்க சார்.
ரொம்ப நன்றிங்கண்ணா. உங்கள் ரெண்டு பேரையும் சந்திச்சது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ரொம்ப நன்றிங்கண்ணா.
very nice.
நன்றி நன்றி.
ரொம்ப நன்றி மிஸ்டர் சதீஷ்.